இந்திய வரலாற்றிலேயே மறக்க முடியாத நாளா மாறி இருக்கு ODISHA TRAIN ACCIDENT. நமக்கு இது வரும் பாத்தீங்கன்னா ஒரு நியூஸா தான் தெரியும், சில நாட்கள்ல ஈஸியா கடந்து போயிருவோம். ஆனா இந்த விபத்துல உயிரிழந்தவங்களும் காயமடைந்தவங்களும் அவங்களுடைய குடும்பங்களும் பாத்தீங்கன்னா இது ஒரு மறக்க முடியாத, கடந்து செல்லவே முடியாத நாள். இந்த விபத்துக்கு ரயில்வேவுடைய அலட்சியம் தான் காரணம் அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிருவோம். ஆனா இதுக்கு பின்னாடி எத்தனை ஊழியர்கள், எத்தனை அதிகாரிகள் எப்படியெல்லாம் பிளான் போட்டு கட்டுக்கோப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுமா? நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியன் ரயில்வேஸை பத்தி பார்க்க போறது பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. Welcome to. இப்பெல்லாம் ரயில்வே பயணத்து மேலேயே மக்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஒரு அதீத பயம். காரணம் பாத்தீங்கன்னா ஒடிசால நடந்த அந்த ஒரு ஆக்சிடென்ட் தாங்க. இந்த விபத்துக்கு அப்புறம் கோரமண்டல் அப்படிங்கிற அந்த ட்ரெயின் பேரை கேட்டாலே ஒரு நடுக்கம். சில பேருக்கு இப்பெல்லாம் ட்ரெயினை பார்த்தாலே ஒரு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இந்த ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தாங்க. ஆனா உண்மையிலேயே இந்தியன் ரயில்வே அப்படிங்கிறது எப்படிப்பட்டது தெரியுமா? உலகத்திலேயே மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்ல பாத்தீங்கன்னா 4வது இடத்துல நம்ம இந்தியன் ரயில்வே இருக்குங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா 1,23,000 கிலோமீட்டர் தூரம் தண்டவாளங்கள். அது மட்டும் இல்லாம உலகத்திலேயே ஹையஸ்ட் ஸ்பீட் போகக்கூடிய ட்ரெயின் பாத்தீங்கன்னா சைனால இருக்கு. ஆனா உலகத்திலேயே ஹையஸ்ட் ஹார்ஸ் பவர் கொண்ட ட்ரெயின் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால தாங்க இருக்கு. நம்ப முடியல, WAG-12B அப்படிங்கிற எலக்ட்ரிக் இன்ஜின் தான் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு world highest horse power engine. அதாவது இதோட பவர் பாத்தீங்கன்னா 12,000 HP. அது மட்டும் இல்லாம உலகத்திலேயே ரயில்வேல பாத்தீங்கன்னா அதிக அளவு எம்ப்ளாயிஸ் வேலை பார்க்குற இடம் நம்ம இந்தியால தான். கிட்டத்தட்ட 14 லட்சம் மக்கள் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வேஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சிறப்பம்சம் கொண்ட இந்தியன் ரயில்வே தான் பாத்தீங்கன்னா மத்த பயணங்களை ஒப்பிடும் பொழுது இந்தியாலேயே பாதுகாப்பான பயணமா பார்க்கப்படுது. அதே மாதிரி மத்த பயணங்களை ஒப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னா ரயில் விபத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. உதாரணத்துக்கு பஸ் இல்ல கார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேத்து இல்ல முந்தின நாள் இல்லைன்னா இன்னைக்கு கூட ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நான் ரயில்வேல இதுக்கு முன்னாடி 2014 தான் இதை மாதிரி ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட கடைசியா ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி பாத்தீங்கன்னா 7 வருஷம் ஆகுது. விபத்து எங்க தான் நடக்கல, பஸ்ல போனா, கார்ல போனா, பைக்ல போனா, ஏன் இப்பெல்லாம் நடந்து போனா கூட ஆக்சிடென்ட் நடக்குதுங்க. காரணம் நம்ம ஒழுங்கா போனாலும் கூட எதிரில் வரவன் கண்டிப்பா ஒழுங்கா வரமாட்டான். இந்த ஒரு விபத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ்ல இன்னமும் கூட கண்காணிப்பும் கவனிப்பும் அதிகமாயிரும். மக்களும் கூட பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் தைரியமா ட்ரெயின்ல பயணம் செய்யலாங்க. நான் இந்த அளவுக்கு அழுத்தி சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாலேயே ஏன் உலகத்திலேயே பிளைட்டுக்கு அடுத்து ரெண்டாவது சேஃபஸ்ட் டிராவல் பாத்தீங்கன்னா ட்ரெயின் தாங்க. இனி வரும் காலங்களிலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிற நம்பிக்கையோட ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா தைரியமா டிராவல் பண்ணுவோம். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. See you, bye bye.